Kadayanallur இது தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஒன்றான திருநெல்வேலியில் அமைந்துள்ள ஒரு நகரம். கடைக்காலீஸ்வரர் திருக்கோயிலை சுற்றி ஜெயத்சேன பாண்டிய மன்னனால் நிர்மாணிக்கப்பட்ட நகரம் என்பதால் கடைகாநல்லூர் என்ற பெயர் பெற்று காலப்போக்கில் அதுவே மருவி கடையநல்லூர் என்று தற்போது அழைக்கப்பட்டு வருகிறது. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி நகரின் மக்கள் தொகை 57,277 ஆகும். டிசம்பர் 6, 2008 முதல் தமிழக அரசால் முதல் நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தின் 16 வருவாய் வட்டங்களில் ஒன்றான கடையநல்லூர் வட்டத்தின் நிர்வாக தலைமையிடமும் வட்டாட்சியர் அலுவலகமும் கடையநல்லூரிலே உள்ளது. இவ்வட்டத்தில் புளியங்குடி, கடையநல்லூர் மற்றும் ஆய்க்குடி என 3 உள்வட்டங்களும் 31 வருவாய் கிராமங்களும் உள்ளன. மறைந்த முதல்வர் அம்மா அவர்களால் 2012ஆம் ஆண்டு கடையநல்லூர் தாலுகா உருவாக்கப்பட்டதில் இருந்தே நிரந்தர தாலுகா அலுவலகம் இல்லாமல் தற்காலிகமாக ஒழுங்குமுறை விற்பனை கூட வளாகத்தில் அலுவலகம் இயங்கி வருகிறது. இந்நிலையில் கடையநல்லூரில் இருந்து செங்கோட்டை செல்லும் வழியில் காசி தர்மம் அருகில் தாலுகா அலுவலகம் அமைக்க இப்போதுள்ள அரசு நடவடிக்கை எடுத்து வருவதால் நகரின் மைய பகுதியில் இல்லாமல் காட்டு பகுதியில் தாலுகா அலுவலகத்தை அமைப்பதால் மக்களுக்கு என்ன பயன் என்று கேள்விகள் கேட்டு பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தி வருவது அனைவரும் அறிந்ததே. திமுக கூட்டணியில் வெற்றி பெற்ற தற்போதைய எம்எல்ஏ முகமது அபுபக்கர் இந்த விவகாரத்தில் மக்களிடம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருப்பதும் இப்பிரச்சனைக்கு இன்னும் தீர்வு காணாமல் இருப்பதும் கடையநல்லூர் மக்களிடம் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. தென்காசியில் இருந்து கடையநல்லூர் புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்லும் வழியில் நகரின் நுழைவு பகுதியில் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறது அட்டைக்குளம்.
ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசனம் தரும் இக்குளத்திற்கு நீர் வரும் பாதையான சிவலங்கால்வாய் சிறிதும் பராமரிப்பு இன்றி தூர் வாரப்படாமல் கால்வாய் இருந்த இடமே தெரியாதபடி அடைத்து இருக்கும் செடிகளையும் புதர்களையும் அகற்றாமல் மிகவும் மோசமான நிலையில் விடப்பட்டுள்ளது. இங்குள்ள விவசாயிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தி உள்ளது. விவசாயிகளின் முக்கிய பிரச்சனையான இது தீர்வு காணப்பட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் மிகவும் பிரபலமான குற்றாலம் உட்பட பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு செல்பவர்கள் கடையநல்லூரை கடந்தே செல்ல வேண்டும் என்பதால் இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும் அட்டை குளத்தை முறையாக பராமரித்து சுற்றிலும் அழகாக பசுமையான மரங்களை வைத்து வளர்த்து மக்களின் பொழுதுபோக்கிற்காக படகுகள் விடும் அளவிற்கு ஏற்பாடு செய்து படகு குழாம் அமைத்தால் கடையநல்லூர் ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக மாறும். அதை சார்ந்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் பொருளாதாரமும் உயரும் என்ற வித்தியாசமான சிறந்த யோசனையை முன்வைக்கிறார் டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையில் இயங்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா அவர்கள். தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் பெருந்தலைவர் காமராஜர் நினைவு பேருந்து நிலையத்தில் சில வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் நிலையமானது முற்றிலும் செயல்படாத நிலையில் முடங்கி கிடப்பதை பரிதாபமாக பார்த்தபடி கடந்து செல்கிறார்கள் பொதுமக்கள். அதனை சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்றதாக மாற்றிக் கொடுக்க பலமுறை விடுக்கப்பட்ட கோரிக்கைகளை கண்டு கொள்ளாமல் வேடிக்கை பார்த்து வருகிறது அரசு நிர்வாகம். தண்ணீரை வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று எழுதி வைத்துவிட்டு தண்ணீர் வராமல் இந்த குடிநீர் நிலையத்தையே வீண் விரயம் செய்து விட்டார்கள் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் என்று புலம்புகிறார்கள் பொதுமக்கள். தாலுகா அலுவலகத்தை காட்டு பகுதியில் அமைக்க முயற்சித்துவிட்டு குப்பை கொட்டும் இடத்தை மட்டும் நகரின் மைய பகுதியில் அமைக்க நினைப்பது எந்த வகையில் நியாயம் என்று கேள்வி எழுப்புகிறார்கள் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள். பள்ளி வாசல்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் குடியிருப்புகள் பெருகி உள்ள பகுதி என்றும் பாராமல் நீர்பிடிப்பு பகுதி மிக அருகாமையில் இருக்கும் இடம் என்பதை கூட பரிசீலிக்காமல் குப்பை கொட்டுவதற்கு அட்டை குளத்தின் அருகில் உள்ள இடத்தை தேர்வு செய்த ஆட்சியாளர்கள் மற்றும் அதிகாரிகளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கடையநல்லூர் நகர செயலாளர் கமாலுதீன் உதவியுடன் வன்மையாக கண்டித்து தடுத்து நிறுத்தி எச்சரித்து அனுப்பியுள்ளனர் அப்பகுதி பொதுமக்கள். கடும் எதிர்ப்பினை அடுத்து கடையநல்லூர் காவல் நிலையத்திற்கு பின்புறம் ரயில்வே ஃபீடர் ரோட்டில் அமைந்துள்ள ரேஷன் கடையின் பக்கத்தில் குப்பை கொட்டும் இடத்தை அமைக்க முற்பட்ட போது அப்பகுதி பொதுமக்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வேலை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. நகரின் வெளிப்பகுதியில் மாற்று இடம் தேட ஏன் அதிகாரிகள் முயற்சி மேற்கொள்ள மறுக்கிறார்கள் என்பது புரியாத புதிராகவே இருக்கிறது.
ஏற்கனவே இந்த பகுதியில் 2 தொழுகை பள்ளி இருக்கிறது மிக அருகாமையில், ஆண்கள் பள்ளியும் பெண்கள் பள்ளியும். குடியிருப்பு பகுதி வந்து வெரி அட்ஜாயினிங், வெரி நியர். அதாவது குடியிருப்பதுக்கு ஜஸ்ட் பின்பக்க காம்பவுண்டை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் பண்ணுறாங்க. நீர்நிலை பகுதி அருகாமையில் இருக்கிறது. நீர்நிலை பகுதி என்பது அருகில் ஊரணி குளமும் அட்டக்குளமும் இருக்கிறது, வாய்க்காலும் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி செய்கிற போது அவங்கள்ட்ட இருந்து கிளியரன்ஸ் வாங்கினதா தெரியல. மாசு கட்டுப்பாடு வாரியத்திலிருந்து கிளியரன்ஸ் வாங்க வேண்டும் என்பது விதி, வாங்கலை. இந்த இடத்தினுடைய தூரம் வந்து 200 மீட்டருக்கு அப்பால் இருக்க வேண்டும் அப்படிங்கிற சட்டம் இருந்தும் கூட அது பின்பற்றப்படலை. இதுக்கு மேலே இந்த பகுதிகளுடைய குப்பைகள் எல்லாம் ஒட்டுமொத்தம் ஒரு இடத்துல டம்ப் பண்ணும்போது சுகாதார கேடு கடுமையாக ஏற்படும். மேலும் இந்த ஏரியா வந்து 380 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, இன்னும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் காய்ச்சல் தொடரும், அதை வந்து கொசு தொல்லை அதிகமாகும். அதனால் என்னென்ன ரெட் அலர்ட் ஏரியாவை இருக்கக்கூடிய இந்த ஏரியாவை விட்டு அப்பால எங்கே வேணால் நீங்கள் செய்யுங்க. இந்த திட்டத்தை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. புறம்போக்குகள் அங்கங்கே இருக்கிறது. இதை திட்டம் செயல்படுத்துவதற்கு புறம்போக்கு ஏரியாக்கள் வேற இடத்து இருக்கிறது, வேற இடம் இருக்கிறது என்பது சுட்டி காட்டப்பட்டு அவங்களுக்கு தெரிவிக்கப்பட்டால் கூட இதில் குறிப்பாக இருக்கிற போது இந்த ஊர் கூடி ஒட்டுமொத்தமாக போராட்டம் செய்ய வேண்டி இருக்கும். அதுக்கு எந்த போராட்டத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் வந்து இதையும் மீறி இந்த நகராட்சி செயல்படுமையானால் அனைவருக்கும் பதில் சொல்லியாக வேண்டும், இந்த மக்களுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். குழந்தைகளிலிருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் அத்தனை பேரும் இதனால் பாதிக்கப்படுறாங்க. இதனால் தயவு செய்து இந்த இடத்தை விட்டுட்டு இந்த இடத்துக்கு மாற்று ஏற்பாடுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த இடத்துக்கு துப்புரவு பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். துப்புரவு பண்ணிட்டு ரேஷன் கடையும் இங்கே கட்டலாம். பப்ளிக் ஹெல்த் ஒரு பப்ளிக் ஹெல்த் சென்டர் இருக்கு பாருங்க, PHC ஒன்று உருவாக்கலாம். குழந்தைகளுக்கான பார்க்கை உருவாக்கலாம். அவ்வளோ ஏரியா இருக்கிறது கூட இந்த குப்பைகள் கொட்டக்கூடிய ஏரியாவை தேர்வு செய்தது மிகவும் ஆட்சேபகரமான விஷயம். எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இத்தனைக்கும் இத்தனை பல்வேறு தரப்பில் நகராட்சி நிர்வாகத்துக்கும் தாலுகா தலைமையகத்துக்கும் நாங்கள் சுட்டி காட்டி சொல்லியிருக்கிறதுக்கு பின்னாலேயும் இது இந்த வேலையை தொடருமானால் மேற்கொண்டு நடக்கக்கூடிய புரட்சிகரமான சில செயல்களுக்கு மக்கள் சக்தியை எதிர்த்து இந்த அரசாங்கத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த நிர்வாக நகராட்சி ஆனாலும் தான், அது தாலுகா ஆஃபீஸ் ஆனாலும் தான், அதனால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் முகமது மொய்தீன், துணை பதிவாளர், பணி ஓய்வு.
இது கடையநல்லூர் மக்கள் அதிகமாக உள்ள ஏரியா. அதனால் குப்பை கிடங்கு வைக்கிறதுக்கு அனுமதிக்கிறதுக்கு தடை பண்ணணும். நாங்கள் தடை தான் பண்ணுறோம். இந்த வழியாக குப்பை வரும்போது சிறுவர்கள் எல்லாருக்கும் பாதிப்படும், வயசானவங்களுக்குலாம் கிருமி தொத்து வரும். அதுவும் நீர் பிடிப்பு ஆகுதுங்கிறதுனால அந்த இடத்துல அடுத்தடுத்து குப்பைகள் கொட்டுறதுக்கு உண்டான போக்குவரத்துகள் கிடையாது. கொசு கிருமிகள் எல்லாமே உற்பத்தி ஆகும். அதனால் நாங்கள் எல்லாரும் தடை பண்ணுறோம். பள்ளிகள் இருக்குது, பாதை ஒரு பாதை தெரு வழியாக தான் வந்தாகணும். அடுத்தடுத்து பாதைகள் கிடையாது நீர்பிடிப்பு இருக்கிறதுனால. அதனால் இதுக்கு வரும்போது தடை தான் பண்ணுவோம். இப்போ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் நீங்கள்
ஏம்மா, பெரிய ஆட்கள், சின்ன பிள்ளைய, ஆஸ்மா உள்ள ஆட்கள் நிறைய
மக்கள் குடியிருப்பது நிறைய நோய்கள் உற்பத்தி ஆகிறதுனால நீங்கள் அதுக்கு தடை பண்ணி ஆகணும். நாங்கள் தடுக்கத்தான் செய்வோம்.
ஆஸ்மா.
அலிமா.
தமிழக அளவில் தற்போது வரை சரி செய்யப்படாத பெரும் பிரச்சனையாக இருந்து வரும் டெங்கு காய்ச்சலின் தாக்கம் திருநெல்வேலி மாவட்டத்தின் கடையநல்லூர் பகுதியில்தான் தமிழகத்திலே அதிகம் என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. பல உயிர்களை டெங்குவிற்கு பறிகொடுத்த பின்னரும் முழுமையாக இப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாமல் முழித்து வருகிறது மாவட்ட நிர்வாகம். டெங்கு தாக்கம் அதிகமாக இருந்த நேரத்தில் சில நடவடிக்கைகளை மட்டும் எடுத்துவிட்டு ஒதுங்கி கொண்ட ஆட்சியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் கழிவு நீர் செல்லும் கால்வாய்களை முறையாக பராமரிக்காமல் நோய் தொற்று ஏற்பட வாய்ப்புள்ள பகுதியாகவே இதை பார்த்து கொண்டு வருவது ஆச்சரியம் அளிக்கிறது. மீண்டும் ஒரு முறை உயிரிழப்புகள் ஏற்பட்டால்தான் நடவடிக்கை எடுப்போம் என்று காத்திருக்கிறதா அரசு நிர்வாகம்? கழிவுநீர் செல்லும் கால்வாயை ஒட்டி அமைந்துள்ள குடியிருப்பு வாசிகள் நிலைமை படுமோசம். எப்போது நோய் தொற்று ஏற்படும் என்ற அச்சத்திலேயே வாழ்ந்து வருவதாக வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர். சிறிய தடுப்பு பாலம் அமைத்து குடியிருப்பு பகுதிக்குள் கழிவு நீர் புகாதவாறு செய்து கொடுக்க கூட தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருக்கும் ஆளுங்கட்சி அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும் மனமில்லையா என்று ஆதங்கப்படுகிறார்கள் அப்பகுதியில் வசிக்கும் அப்பாவி பொதுமக்கள்.
தண்ணி பெருகி தான் கிடக்குது சைடு
ஆமா, தண்ணி இதுல இதான் வந்துருது.
ஒரு பூரா எல்லாமே தண்ணி தான் பெருகி கிடக்கு.
பாலத்தை கொஞ்சம் ஒசத்திட்டு இந்த செவரை மட்டும் கொஞ்சம் ஒசத்தி விட்டுட்டேனால எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
இரு சைடு ஆம்பளை ஒதுக்குறாங்க.
ஆமா, ஆம்பளை ஒதுக்குதாங்களா அப்படிங்கிற இந்த இரு சைடு முதல் செவரு இருந்துச்சு. அது செவரை இப்ப எடுத்துட்டாங்கனாக்கல எங்களுக்கு தண்ணி இப்படி கூடி வருது. அளவுக்கு மீறி தண்ணியை திறந்து விட்டாங்கன்னா
இரு சைடு செவர் இருக்கும்போது தெருக்குள்ளலாம் தண்ணி வரல.
அந்த செவரோட தட்டவும் தான் தண்ணி மேல வருது.
ஆமா, தண்ணி மேல எம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, பாலத்தை வச்சுட்டீங்கன்னா தண்ணி வர எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. மனுஷர் ஆனா இருக்கவே முடியாது, அந்த நாத்த நாரும். தண்ணி போதுனாக்கள் ஒண்ணும் இல்லை. இப்போ.
ஆக்கப்பூர்வமான எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அடிக்கடி ரோட்டை தோண்டி வேலை பார்ப்பதாக கூறிக்கொண்டு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் நிலைக்கு அரசு அதிகாரிகளே காரணமாகி விட்டனர் என்று கடுப்புடன் கூறி வருகிறார்கள் கடையநல்லூர் வாகன ஓட்டிகள். சுகாதார நிலைமை இவ்வளவு மோசமாக இருக்க அடிப்படை வசதியாகிய சாலைகள் கூட பெரும்பாலான பகுதிகளில் முறையாக அமைக்கப்படாமல் மக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். சிந்தா மாதார் பள்ளிவாசலில் இருந்து ரயில் நிலையம் வரையிலான முக்கியமான சாலை கூட முறையாக அமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக காணப்படுவது இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. உலகா மேல்நிலை பள்ளி உட்பட பல்வேறு கல்வி நிலையங்களில் பயிலும் மாணவ மாணவிகள் இப்படிப்பட்ட சாலைகளிலேயே பயணிக்க வேண்டிய அவலம் இன்னும் கவனிக்கப்படாமலேயே இருக்கிறது என்றும், சாலையின் நடுவில் நீட்டிக் கொண்டிருக்கும் இரும்பு கம்பி பள்ளி குழந்தைகளின் கால்களை பதம் பார்த்தால்தான் அதை சரி செய்வார்களா என்றும் ஆசிரியர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள்.
2-3 வருஷம் ஆச்சு. மாறி மாறி நகராட்சியிலேருந்து மண் அள்ளி போடுறாங்க. என்ன மண் போட்டு மறுபடியும் மழை வந்தாலும் பள்ளமாயிடும். எவ்வளோ பேர் போகிறாங்க வராங்க. ரயில்வே ரோடு ஸ்கூல் பிள்ளை போகுது, கேட்க மாட்டேங்காங்க யாருமே. நகராட்சியிலேருந்து கேட்க மாட்டேங்க. அதான் அப்புறம் இந்த இது இப்போ வர்ற வண்டியெல்லாம் குதிச்சு ஆக்சிடென்ட் ஆகுது. ஆமாம்.
நகரம் முழுவதும் பல இடங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் நீர்த்தேக்க தொட்டிகள் எந்தவித பயன்பாடும் இல்லாமல் போஸ்டர் ஓட்ட மட்டுமே பயன்பட்டு கொண்டிருப்பது மிகவும் வருந்தத்தக்க விஷயமாகும். இவ்வாறாக கண்ணில் பட்ட இடங்களில் எல்லாம் பிரச்சனைகளே மிஞ்சி நின்று கடையநல்லூரை கலங்கடித்து வந்தாலும் கள்ள மௌனம் சாதித்து வரும் ஆட்சியாளர்களும் அரசு நிர்வாகமும் மௌனம் கலைத்து கண் விழித்தால்தான் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு கடையநல்லூர் மீட்கப்படும் சூழல் உருவாகும். எப்போது கடையநல்லூருக்கு விடிவு காலம் பிறக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்த வாரம் மீண்டும் ஒரு மக்களுக்காக நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.